பாராளுமன்றத்திலே பேசுகின்ற போது மாவை சேனாதிராஜா என்று சொல்லுகிறார், சுரேஷ் பிரேமச்சந்திரன் சொல்லுகின்றார். அரச தரப்பு குழுவை சந்தித்த போது தமிழர் தேசிய கூட்டமைப்பு சொன்னது, இணைந்த வடகிழக்கிலே தான் இன பிரச்சனைக்கு தீர்வு, மீண்டும் வடகிழக்கை இணைக்க வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்கள். நாம் மிக தெளிவாக நான் பாராளுமன்றத்திலே சொன்னேன், அதை மீண்டும் சந்தர்ப்பத்தில் நாங்கள் சொல்லி வைக்க விரும்புகின்றோம். வடக்கு கிழக்கு மாகாணம் பிரிக்கப்பட்டிருக்கின்றது. வடக்கு கிழக்கு மாகாணம் இணைந்த போது கிழக்கு மாகாணத்திலே வாழ்ந்த மூவின மக்களும் முட்டி மோதிக்கொண்டு இந்த மாகாணத்திலே இரத்த ஆறு ஓடியது. இன்று அந்த மக்கள் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். என்று இந்த மாகாணம் பிரிக்கப்பட்டதோ அன்றிலிருந்து கிழக்கு மாகாணத்திலே வாழுகின்ற மூன்று இன மக்களும் நிம்மதியாக ஒற்றுமையாக இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒற்றுமையை சீர்குலைத்து மீண்டும் இந்த மண்ணிலே இரத்த ஆறு ஓடி இந்த மண்ணை மீண்டும் வடக்கோடு இணைக்கின்ற அந்த பணிகளுக்கு கிழக்கு மாகாணத்து மூன்று இனத்து மக்களும் ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று மிக தெளிவாக நாங்கள் தமிழர் தேசிய கூட்டமைப்புக்கும் சர்வதேச சக்திகளுக்கும் நாங்கள் சொல்லி வைக்க விரும்புகின்றோம். ஜனாதிபதி அவர்களுக்கும் அரச தரப்புக்கு நாங்கள் சொல்லி வைக்க விரும்புகின்றோம். இணைந்த வடகிழக்கு தொடர்பான எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலும் இந்த அரசாங்கம் கலந்து கொள்ளக்கூடாது. இணைந்த வடகிழக்கு தொடர்பான பேச்சுவார்த்தை இடம்பெறுகின்ற போது அது தொடர்பிலே இந்த அரசாங்கம் ஏதாவது உடன்பாட்டுக்கு வந்தால் அந்த அரசாங்கத்திலே ஒரு நிமிட நேரம் கூட நாங்கள் இருக்க மாட்டோம் என்று தெளிவாக சொல்லி வைக்க விரும்புகின்றோம். ஆகவே இந்த மாகாணத்திலே அமைதியான ஒரு சூழலிலே மூன்று இன மக்களும் நிர்வாகம் செய்து இந்த மாகாணம் செழிப்புள்ள ஒரு மாகாணமாக வளர்வதற்கும் நமது மண் காத்த நகர் இந்த நாட்டு முஸ்லிம்களுக்கு தலைமை தாங்குவதற்கும் இந்த மண்ணிலே இருக்கின்ற ஒவ்வொரு தேவையும் நிறைவு செய்யப்படுவதற்கும் இந்த மண்ணிலே இருக்கின்ற வீதி மின்சாரம் உட்பட எல்லா துறைகளும் முன்னேற்றம் அடைந்து இந்த நாட்டிலே வாழுகின்ற ஒவ்வொரு முஸ்லிமும் தன்னுடைய தாயகம் காத்தான்குடி என்று தான் உணர்கின்ற அந்த சூழ்நிலைக்கு இந்த மண்ணை உருவாக்குவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அருள் பாலிக்க வேண்டும் என்று கேட்டு பிரார்த்தித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.